சீர்காழி அரசு மருத்துவமனையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தாய் சேய் சேவை நிகழ்ச்சி கர்ப்பிணி மற்றும் வயதானவர்களுக்கான இலவச வாகன சேவை தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் சீர்காழி அரசு மருத்துவமனையில் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் வயதானவர்களுக்கான தாய் சேய் சேவை எனும் இலவச வாகன வசதி தொடங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழக மாவட்ட தலைவர் குட்டிகோபி தலைமை வகித்தார். ஒன்றிய தலைவர் கமல், ஒன்றிய செயலாளர் மகேஷ் ஆகியோர் முன்னிலையில் 4 கார், 4 ஆட்டோ ஆகிய இலவச வாகன சேவைகளை தொடங்கி வைத்தனர். சீர்காழியிலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தூரம் வரையில் வசிக்கும் கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள் ஆகியோர் அவசர தேவைக்கு சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு வந்து செல்வதற்கு தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளை தொடர்பு கொண்டால் இலவசமாக வாகனத்தில் அழைத்து வந்து மருத்துவமனையில் சேர்ப்பதற்கு இந்த சேவை தொடங்கப்பட்டுள்ளது. மழைக்காலத்தில் இந்த சேவையை பயன்படுத்திக் கொள்ள அதற்கான தொடர்பு எண்களையும் பொதுமக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் வாட்ஸ்அப்பில் வெளியிட்டுள்ளனர்.